நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி இப்ப ஜூன் மாசம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? அந்த ஆஷாட நவராத்திரியோட சிறப்புகள் என்ன, நம்ம எப்படி வழிபாடு செய்யறது? நிறைய பேருக்கு இந்த ஆஷாட நவராத்திரி பத்தி தெரியாது. ஸோ நம்ம ரொம்ப விமர்சையா கொண்டாடுறது இல்லை, பட் அது கொண்டாடுறதால என்ன பலன் அப்படின்னு மக்களுக்கு சொல்லுங்க.
ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி. ஸோ இந்த நாலு நவராத்திரி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, மொத்தம் நாலு பருவம். ஸோ மூன்று ராசியில சூரியன் வரக்கூடிய காலகட்டம் அம்பாளினுடைய ஸ்வரூபமான ஒரு ஒன்பது வடிவங்கள்ல ஒன்பது ஆஹ் ஒன்பது எனர்ஜியா இருக்கா இல்லையா? ஸோ சைலபுத்ரி, ஆஹ் வந்து கார்த்தியாயினி, இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இதுவாக இருக்கா இல்லையா? அவ அந்த எனர்ஜிஸை வந்து ஒன்று சேர்க்கக்கூடிய வந்து கோவில்கள்லாம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ கோவிலில் அம்பாளுக்கு வந்து அந்த எனர்ஜியை வந்து ஏற்றுறாங்க. எவ்ரி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸு இந்த நாலு ஒன்பது நாட்களும் நீங்கள் வந்து அம்பாள் ஆலயங்களுக்கு போய் நீங்கள் அங்கே உட்காந்துட்டு லலிதா சகஸ்ரநாமம் சொன்னால் உங்களினுடைய அந்த நமக்கும் அந்த எனர்ஜி வந்து இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி இப்ப ஜூன் மாசம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? அந்த ஆஷாட நவராத்திரியோட சிறப்புகள் என்ன, நம்ம எப்படி வழிபாடு செய்யறது? நிறைய பேருக்கு இந்த ஆஷாட நவராத்திரி பத்தி தெரியாது. ஸோ நம்ம ரொம்ப விமர்சையா கொண்டாடுறது இல்லை, பட் அது கொண்டாடுறதால என்ன பலன் அப்படின்னு மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாக ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வந்து நம்ம பெருசாக கொண்டாட வேண்டிய ஒன்றே கிடையாது. இப்போ மொத்தம் நாலு நவராத்திரி உண்டு. வசந்த நவராத்திரி, சாரத நவராத்திரி, ஷாமல நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி. ஸோ இந்த நாலு நவராத்திரி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலங்கள் மாறுறது, பருவம் மாறுறது இல்லையா? இப்போ நமக்கு வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் காற்று வந்துடுது. ஆடி மாதம்னாலே காற்று தான். அடுத்தது வந்து நமக்கு ஐப்பசி மாதம் இந்த நவராத்திரி வந்து அடுத்த மூன்று மாதத்திற்கு பிறகு காலம் மாறுது. இப்போ வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து நமக்கு பொதுவாக இந்த ஜனவரி பிப்ரவரியில் வந்து இந்த வசந்த நவராத்திரி வந்து வரும். ஸோ எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நமக்கு பருவங்கள் மாறுறது. ஸோ சூரியன் வந்து ஒரு மூன்று மாத காலத்திற்கு அவர் ஒவ்வொரு ராசிக்கு போகும் பொழுதும் நம்ம இந்த நவராத்திரிகளை வந்து கொண்டாடுகிறோம். மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, மொத்தம் நாலு பருவம். ஸோ மூன்று ராசியில சூரியன் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த சித்திரை மாதம் மேஷம், மேஷத்துல வந்து சூரியன் இருக்கிறச்சே நம்ம வந்து ஒரு நவராத்திரி, அடுத்தது ஆடி, அடுத்தது வந்து புரட்டாசி மாதம், திருப்பி வந்து புரட்டாசி மாதம் நம்ம கொண்டாடுறது தான் வந்து சாரத நவராத்திரின்னு சொல்லுவோம். அப்புறம் சாமள நவராத்திரி கொண்டாடுகிறோம். ஸோ இப்படி நான்கு நவராத்திரிகளை ஒரு வருடத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இந்த ஆடி மாசத்தில் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி, இது வந்து ஜென்ரலாக யார் இந்த நவராத்திரியை கொண்டாடுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் நம்ம வந்து பண்ண மாட்டோம். இதில் பொம்மை வச்சு பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. இந்த ஸ்ரீவித்யா உபாசகர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ தேவியை வந்து ரொம்ப பூஜை பண்ணுறவங்க, தேவி உபாசனை எடுத்துக்கொண்டவர்கள் வந்து வாராகி அம்மனை இந்த ஒன்பது நாட்களும் முக்கியமாக அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஆஷாட நவராத்திரியை வந்து எப்போ பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து இந்த பிரம்ம முகூர்த்த வேலை காத்தால சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த three thirty three thirty to five thirty இந்த டைம் தான் வந்து ஆஷாட நவராத்திரியை வந்து அந்த ஜபம் பண்ண வேண்டிய ஒரு டைம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் குருட்டிருந்து ஒரு தீட்சை எடுத்துட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து ஜபம் பண்ணுவீங்க, உங்களுக்கு இந்த தசமகா வித்யால வந்து சில ஸ்லோகங்கள்லாம் வந்து நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க, ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணுறவங்க அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் நீங்கள் வந்து ஜபிக்க வேண்டிய ஒரு காலம். நான் புதுசாக போய் கற்றுக்க போகிறேன், ஒரு குருட்டிருந்து நான் தீட்சை வாங்கிக்கணும், நான் போய் அவர்கிட்ட ஒரு மந்திர உபதேசம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த நவராத்திரி வந்து ரொம்ப விசேஷம். ஸோ எப்பொழுதுமே அம்பாளினுடைய ஸ்வரூபமான ஒரு ஒன்பது வடிவங்களில் ஒன்பது ஒன்பது எனர்ஜியாக இருக்கா இல்லையா? ஸோ சைலபுத்திரி, வந்து கார்த்தியாயினி, இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இதுவாக இருக்கா இல்லையா? அவ அந்த எனர்ஜிஸை வந்து ஒன்று சேர்க்கக்கூடிய வந்து கோவில்கள்லாம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ கோவிலில் அம்பாளுக்கு வந்து அந்த எனர்ஜியை வந்து ஏற்றுறாங்க. எவ்ரி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸு இந்த நாலு பருவம், வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரத நவராத்திரி, சாமள நவராத்திரி, இந்த நாலுமே அம்மனுக்கு வந்து அவளினுடைய அந்த எனர்ஜியை வந்து பூஸ்ட் பண்ணுறது தான். ஸோ இந்த அம்மனுக்கு வந்து சப்த கன்னிகள் வந்து கூடவே இருக்கா. மகிஷாசுரனை வதம் பண்ணும் பொழுது மகிஷனை வந்து தனியாக வதம் பண்ண முடியல அப்படிங்கும் பொழுது அம்மனினுடைய அந்த உடம்புல இருந்து அவதாரம் பண்ணவ வந்து காளி ரூபம். அவ வந்து ஒரு ஒன்பது என அந்த சப்த கன்னிகளும் அவளுக்கு வந்து கூட போறாங்க. அதுல இந்த வாரியர்ஸ் நம்ம வந்து சண்டைக்கு போறாங்க இல்லையா, இவர்களுக்கு படை தலைவியா இருக்கா வாராகி. இந்த படைத்தலைவி வாராகிக்கு யாரு கூட இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ மாதங்கின்னு சொல்லக்கூடியது. அண்ட் இவங்களுக்கெல்லாம் லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்றோம் இல்லையா, அவளினுடைய ஒவ்வொரு அம்சத்துலேயும் அவளினுடைய ஒரு எனர்ஜியுமாகத்தான் இது இருக்கு. ஸோ இந்த ஒன்பது நாட்களும் நாம வந்து பிரத்யேகமாக பூஜை பண்ணணுன்றது இல்லை. ஆனால் ஒன்பது நாட்களும் நீங்கள் வந்து அம்பாள் ஆலயங்களுக்கு போய் நீங்கள் அங்கே உட்காந்துட்டு லலிதா சகஸ்ரநாமம் சொன்னால் உங்களினுடைய அந்த நமக்கும் அந்த எனர்ஜி வந்து இருக்கும். நம்மளை வந்து நம்ம பூஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எல்லா எந்த கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் போகலாம். ஆனால் அங்கே வந்து அம்பாள் சன்னதியில் இந்த நவராத்திரியில் சாயந்தர நேரத்தில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. உட்காந்து மெடிடேட் பண்ணுங்க. எனக்கு ஸ்லோகம்லாம் தெரியலன்னா பத்து நிமிஷம் மெடிடேட் பண்ணுங்க. அம்பாளுக்கு பூ வாங்கி கொண்டு போய் கொடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மலர்களை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் புண்ணியத்தை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாராலையும் உட்கார்ந்து பூஜை பண்ணலாம் முடியாது. அண்ட் இந்த ஆஷாட நவராத்திரி நம்ம பொம்மையை வச்சுக்கிட்டோ இல்லை நான் வாராகிக்கு பூஜை பண்ண வேண்டிய ஒன்று. பட் நிறைய பேர் வீடுகளில் வந்து வாராகி வச்சு பூஜை பண்ண மாட்டாங்க. நானுமே வாராகி வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ண மாட்டேன். ஸோ இந்த ஒன்பது நாட்களும் ஆலய வழிபாடுகள் அப்படிங்கிறது நம்ம செய்யலாம்.
மேம், ஜென்ரலாவே வாராகி அப்படின்றவங்க வந்து ஒரு சில பதிவுகளை பார்க்கும்போது செல்வ வளத்தை தராங்க, நிறைய பணம் பொருள் செல்வம் வேணும்னா நீங்க வாராகி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நிறைய பதிவுகள் பார்க்கிறோம். ஜென்ரலா வாராகி அப்படின்ற தெய்வம் வந்து நமக்கு எதை கொடுப்பதற்காக, எந்த வரத்தை கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் மேம்?
அவங்க ஷீஸ் அ ப்ரொடெக்டர்மா, நம்மளை பாதுகாக்க. நமக்கு வந்து தீமைகளை, நமக்கு எல்லாருக்குமே எதிரிகள் இருப்பாங்க. ஸோ நம்ம எதிரிகள் இருந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான். அதுவும் பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து வேலைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழ்மையின் காரணத்தினால ஒரு பெண் வந்து வேலைக்கு போகிறா. ஆனால் அவளுக்கு எவ்வளோ செக்ஷுவல் அப்யூஸ்மெண்ட்ஸ் வந்து வேலை செய்கிற இடத்துல இருக்குது இல்லையா? எத்தனை பேர் வந்து அந்த பாலியல் தொல்லைகளை கொடுத்துட்டு அவளுடைய வறுமையை தெரிஞ்சு அவள் அந்த ஆஃபீஸ்க்கு வரணும்னு தெரிஞ்சு எத்தனை ஆண்கள் வந்து அந்த பெண்களை வந்து வேலை செய்ய விடாமல் துன்புறுத்துறாங்க. அந்த மாதிரியான பெண்களுக்கு வாராகி வந்து ஒரு பெரிய ப்ரொடெக்டர். நம்மளை பார்த்தாலே அவனுக்கு ஐயோ நம்ம இது வந்து அம்மாவா பார்க்கணும், தங்கச்சியா பார்க்கணும், அக்காவை பார்க்கணும் தான் தோணும். அப்படிப்பட்ட அந்த வாராகியை நீங்கள் வந்து வணங்கி அந்த வாராகியை நீங்கள் ப்ரே பண்ணிட்டு அவளை எப்போவுமே நம்ம கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு ஒரு பெரிய பலம். யாரும் நம்மளை வந்து பார்க்கும் பொழுது ஒரு தப்பான பார்வையிலேயோ இல்லை அந்த எண்ணம் வரும்பொழுதே அவனுக்கு வேற விதமாக வாராகி வந்து ஒரு பெரிய அடியை வந்து கொடுத்துருவா. ஸோ வாராகியை நீங்கள் வந்து வணங்குறதும், பெண்கள் குறிப்பாக வாராகியை வந்து நீங்கள் மனசுலேயே அவளை வந்து தாங்கி கொண்டு போவதும், உங்களுக்கு அவள் எங்கே போனாலுமே எவனுமே உங்களை வந்து தப்பாக பார்க்குறதோ இல்லை வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு வந்து இவங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணமே ஃபஸ்ட்டு வராது. So she is a protector. குழந்தைங்க, அதுவும் இப்போல்லாம் ரெண்டு வயசு மூணு வயசை கூட எவனும் விட்டு வைக்கிறது இல்லை. அதனால் உங்கள் குழந்தைங்களாக இருக்கட்டும், வாராகி நீங்கள் ஒரு சின்ன டாலர் வராகி டாலர் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கழுத்தில் போட்டு விடுங்க. இல்லை இடுப்பில் வந்துட்டு அருணா கயரில் வந்து ஒரு வாராகி இதை போட்டு விடுங்க. She is a protector. அதனால் எப்போவுமே வாராகி உபாசனை பண்ணுறவங்களுக்கு தீமைகள் அப்படிங்கிறது வராது. எதிரிகளை வந்து அவ பொடி பொடியா ஆக்கிடுவா. அதனால உங்களுக்கு எவனாவது ஒருத்தன் வந்து ஏதாவது ஒரு கெட்ட செய்யணும். இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக லேடிஸை பற்றி பேசுகிறோம் இல்லையா? ஒரு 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 லேடி ரொம்ப பாப்புலராக வர்றா, இல்லை அவளுக்கு வந்து நிறைய செல்வ வளம் இருக்குது, அவளை வந்து எப்படியாவது வீழ்த்தணும். மாந்திரீகத்தில் வந்து தான் இப்போ எங்கேயாவது போய் யார்கிட்டயாவது ஒரு பிளாக் மேஜிக் பண்ணும்போது நமக்கு தெரியாது, அது நம்மளை பாதிக்கும் போது தானே தெரியுது. ஸோ இந்த வாராகியை நம்ம வழிபடும் பொழுதோ இல்லை வாராகி உபாசனை நம்ம செய்யும் பொழுதோ யாராவது ஒருத்தன் நமக்கு போய் பிளாக் மேஜிக் பண்ணணும்னா கூட அவனுக்கு கை கால் வழங்காமல் போய் இல்லை அவன் குடும்பம் அழியறதுக்கு வாராகி நம்மளை காப்பாற்றும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காவல் தெய்வமாக நமக்கு வந்து வாராகி வந்து இருப்பா. அதுதான் உண்மை. நமக்கு செல்வ வளம் கொடுக்குறா. ஏங்க வணங்குறவங்க எல்லாத்தையுமே நம்ம போய் செல்வ வளத்தை எங்க மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணால் அவ நமக்கு செல்வ வளத்தை கொடுக்க போறா. அதுல அஷ்டலக்ஷ்மியில நமக்கு எல்லாமே இருக்கா. தைரியலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தனலக்ஷ்மின்னு எல்லாருமே இருக்கா. வாராகி என்பது சப்த கன்னியில ஒண்ணு. அவ தெய்வத்து அவ வந்து அம்பாளுக்கே வந்து சோல்ஜரா இருந்தவ. இப்ப நாம வழிபடும் பொழுது நமக்கு ஒரு பெரிய ஒரு காவல் தெய்வமாக நம்ம கூடவே வந்து நிற்பாங்க. அதனால வாராகி வழிபாடு அப்படிங்கிறது நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கும் அண்ட் நமக்கு எந்த விதமான தீமைகள் யாராவது செய்யணும்னு நினைச்சா அவங்கள அழிச்சிடுவான்.
மேம், இப்ப நீங்க சொல்லும் பொழுது ஆடி மாதம் ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த வருடம் வந்து ஆனி மாதத்துல வந்திருக்கு, எதனால மேம்?
அது இந்த பௌர்ணமி அமாவாசை மாறி இருக்கு இல்லையா, அதனால நமக்கு இப்போ சீக்கிரமே அது, ஏன்னா நமக்கு வந்து எது கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய ஆனி மாசத்துல இந்த அமாவாசை தான். இப்போ இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து நம்ம இந்த ஆஷாட நவராத்திரி கொண்டாடுறோம். ஸோ முன்னாடியே வந்துருச்சு. ஆஷாட அப்படின்னாலே ஆடின்னு தான் அர்த்தம். அண்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். ஆனால் தெலுங்கு கேலண்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆடி மாதம் தான் அவங்களுக்கு. நம்ம ஏன்னா அவங்களுக்கு யுகாதி முன்னாடியே வந்துடுறது இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து ஆடி மாதம்தான். ஆடி மாதம்தான் ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது. நமக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி முன்ன பின்ன வந்ததுனால ஆனி மாதத்துல இப்போ இந்த ஜூன் இருபத்தி ஆறுல இருந்து ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம கொண்டாடுறோம்.
சிறப்பு மேம். வாராகி எப்படி வழிபடணும், இந்த ஆஷாட நவராத்திரி எப்படி வழிபடணும் அப்படின்னு ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.